இந்த உலகமே ஒரு மிகப்பெரிய ஒரு மனநோயாளிகளுடைய விடுதின்னு சொல்லி ஒரு மேலை நாட்டு எழுத்தாளர் ஆஹ் சொன்னதா நான் படிச்ச ஞாபகம் இருக்குது. ஆனா சரியா அவருடைய பெயர் எனக்கு இந்த நேரத்துல ஞாபகம் இல்லை. ஆஹ் ஒரு உதாரணம், ஒரு மனிதருக்கு ஆஹ் ஒரு மக்கள் கூட்டத்திற்கு ஆஹ் உயிராதாரமாக இருக்கக்கூடியது, முக்கியமானதா இருக்கக்கூடியது, கொண்டாட்டமாகவும் கோபத்திற்குரியதாகவும் தாபத்திற்கு உரியதாகவும் வணக்கத்திற்கு உரியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அல்லது ஒரு மனிதன் அல்லது ஒரு நிகழ்வு இன்னொரு மனிதனுக்கு அல்லது மக்கள் கூட்டத்திற்கு உதாசீனப்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக, பொருட்படுத்த தேவையில்லாத ஒன்றாக, அசிங்கமானதாக, அருவருப்பானதாக இங்க தோன்றுவது மிக இயல்பாக இருக்குது. ஒருவனுடைய உடை இன்னொருத்தனுக்கு பிடிக்காம போயிடுது, ஒருத்தனுடைய உணவு இன்னொருத்தனுக்கு பிடிக்காம போயிடுது. அதே போல இவனுடைய விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள், ரசனைகள் இன்னொருத்தனுக்கு மண்ணுக்கு சமானமாக வந்து போயிடுது. இப்படிப்பட்ட ஒரு உலகத்தை நம்ம வேற என்னன்னு நம்ம சொல்ல முடியும்? இது ஒரு பைத்தியக்காரர்களுடைய, மனநோயாளிகளுடைய ஒரு விடுதியாகத்தான் நம்ம அதை பார்க்க முடியும். எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இங்க ஏராளமா இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்குது. எல்லா உயிர்களும் வயிறார உண்டு நிம்மதியா வாழக்கூடிய அளவுக்கு செல்வ வளங்கள் இருக்கு. ஆனா அவையெல்லாம் ஒரு சில மனிதர்களிடத்துல, ஒரு சில அரசுகளிடத்துல அவங்க க கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால பெரும்பாலான உலகம் பட்டினியாலும் பஞ்சத்தாலும் வறுமையினாலும் வேதனையாலும் வந்து ஆஹ் தினந்தோறும் மடிந்து அழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உலகத்தை நீங்க வேறு என்ன பொருளால சொல்லி, நீங்க வார்த்தையால சொல்லி அழைத்து விட முடியும்? அதுவும் தமிழ்நாட்டுல இப்போது அரசியல் அஹ் களம்ங்கிறது மிகவும் முன்னெப்போது இருந்த காலகட்டத்தை விடவும் கேடு கெட்டதாக, அசிங்கமானதாக, ஆபாசமானதாக, உண்மையாகவே வந்து இன்றைக்கு பன்றிகள் புரண்டு விளையாடக்கூடிய ஒரு சாக்கடையாக மாறிவிட்டது. அங்கே அறிவுபூர்வமான விவாதங்களோ, வளர்ச்சிக்கான முயற்சிகளோ, போராட்டங்களோ, சுதந்திரத்திற்கான இருக்கின்ற உரிமைகளை இழந்து போகக்கூடிய அவல நிலையில இருந்து மக்களை காக்கக்கூடியதுக்கான ஒரு உண்மையான போராட்டங்களோ ஒரு சில இயக்கங்கள், ஒரு சில தலைவர்கள் எப்படியாவது செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையாக ஊடகங்கள்ல சத்தம் போட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சத்தங்களும் என்னவாக இருக்குன்னா, அத்தனையும் தனிமனித துதிபாடல்கள் அல்லது தனிமனித தாக்குதல்கள், ஆபாசமான விவாதங்கள், இதுதான் வந்து ஓடிட்டு இருக்கு. இதனால இந்த மக்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பெரும்பான்மையான சமூக ஊடகத்துல நேரத்தை செலவழிக்கக்கூடியவர்களுக்கு பிரயோஜனம், வாழ்க்கைக்கு உதவக்கூடிய கருத்துகள்ங்கிறது மிக மிக அற்பமாக தான் கிடைக்குது. வீண் பொழுதுபோக்குகள், ஆபாசங்கள், அங்க அசைவுகள், உடல் நெளிவுகள், காமெடிங்கிற பேர்ல நடந்திருக்கக்கூடிய சேஷ்டைகள், இதுதான் அவர்களுடைய ரசனையாக அவர்களிடத்துல கட்டமைக்கப்பட்டு திணிக்கப்படுகிறது. இப்படி இருக்கிற நிலைமையில தான் இந்த உலகத்தை நம்ம அவர் சொன்ன விதத்துல நம்ம ஒரு பைத்தியக்கார உலகம்னு பார்க்க வேண்டிய தேவையா இருக்குது. ஆஹ் முகநூல்ல தான் நானும் கூட இந்த பதிவை வந்து படித்தேன். ஒரு மனநல மருத்துவத்து மருத்துவமனைக்கு அதனுடைய உயர் மருத்துவர் ஒரு முறை ஆய்வுக்கு வராரு. அப்படி ஒரு ஒரு வார்டா வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு வரும் பொழுது ஒரு அறையில ஒரு மனநோயாளி ஒரு பெண்ணினுடைய படத்தை வைத்து அந்த பெண்ணின் படத்தின் முன்பு கண்களை மூடி வந்து தியானத்துல இருக்கிற மாதிரியான ஒரு தவ சிந்தனையோடு இருக்கிற மாதிரி வந்து இருக்கிறான். அவனை பார்த்த உடனே இவருக்கு ஆச்சரியமா போயிருது. உடன் வரக்கூடிய ஒரு அந்த மருத்துவமனையுடைய பொறுப்பு மருத்துவர்கிட்ட கேட்கிறாரு, யாருங்க அவன், கடவுள் படத்தை கும்பிடுற மாதிரி ஒரு பெண்ணோட படத்தை கும்பிட்டு இருக்கான், அந்த பொண்ணு யாரு, இவன் யாருன்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்ப அந்த மருத்துவர் சொல்றாரு, ஆஹ் டாக்டர் ஐயா, இது வந்து இவன் காதலிச்ச பொண்ணு, சாதாரண பொண்ணு தான், கடவுள் இல்லை. ஆஹ் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க அப்பா இவனுக்கு அந்த அவளை திருமணம் பண்ணி வைக்காம வேற ஒருத்தனுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாரு. அதுல இருந்து இவன் அவளுடைய பிரிவை மறக்க முடியாம இவன் பைத்தியமாகி சுத்திட்டு இருந்தான். இந்த காப்பகத்துல கொண்டாந்து சேர்த்துருக்காங்க. வந்த நாள் முதற்கொண்டு இவ போட்டா வச்சுக்கிட்டு தினந்தோறும் இதே தான் ஆஹ் வந்து பூஜை பூஜிக்கிறது, வேற எந்த தொந்தரவும் கிடையாது, எந்த நேரமும் கண்ணீரும் கம்பளையுமா ஆஹ் அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உன்னோட வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவன் தினசரி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அவருக்கு சீனியர் டாக்டருக்கு இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு வித்தியாசமான பெக்கூலியரான ஒரு கேஸா இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே மற்ற வார்டுகளுக்கும் அறைகளுக்கும் அப்படியே போய் பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு அறையில இன்னொரு வித்தியாசமான ஒரு காட்சி. ஒரு முரட்டுத்தனமான ஒரு மனநோயாளி, அவனை நாலு பேர் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவன் அவங்களுடைய பிடியில இருந்து திமிர்றான் ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி. ஆஹ் ஏன் அவனை வந்து அப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன பிரச்சனை, அவனுக்கு அமைதிப்படுத்துறதுக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி இந்த டாக்டர்கிட்ட கேட்கிறாரு. இல்லை, இவன் ஒரு வித்தியாசமான மனநோயாளிக்கு, விட்டா அவன் போய் தன் தலையை கொண்டு போய் செவுத்துல முட்டிக்கிறான், மண்டை உடஞ்சி செத்துறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி கதறான், நான் இனிமேட்டு வாழ்றதுக்கு பிரியம் இல்லை, விருப்பம் இல்லைன்றான். அதனாலதான் வந்து இவனை கட்டி வச்சிருந்த சங்கிலி போட்டு, சரி நீங்க ஆய்வுக்கு வர்றதுனால அவனை வந்து ஃப்ரீயா விட்டுனா மீண்டும் போய் இடிக்கிறதுக்கு பார்க்கணும், அதனாலதான் நம்ம வார்டன்கள் வந்து பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இவனுக்கு என்ன பிரச்சனை, இதை தவிர வேற என்ன பிரச்சனை, எதனால அவளை முரட்டுத்தனமா இருக்கிறான்னு சொல்லி கேட்கிறாரு சீனியர் டாக்டர். அதுக்கு அந்த பொறுப்பு மருத்துவர் சொல்றாரு, இல்லைங்க, ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிட்டான், அந்த பொண்ணு வந்து ரொம்ப ராட்சசி போல இருக்கு, இந்த இவனை ரொம்ப பயங்கரமா டார்ச்சர் பண்ணது, இவன் எது செஞ்சாலும் அந்த பொண்ணுக்கு பிடிக்கிறது இல்லை, இரவு பகல் எந்த நேரமும் அவனை கரிச்சு கொட்டிட்டு இருக்கும் போல் இருக்கு, நீ செத்தாதான் வந்து நான் நிம்மதியா இருப்பேன், சீக்கிரம் செத்து ஒளி அப்படிங்கிறதுனால இவனும் ஒரு கட்டத்துல அவனுடைய தொந்தரவு தாங்க முடியாம மனநிலை பிறழ்ந்து போயிட்டான். விட்டா நான் வந்துட்டு செத்து போயிருவோன்றான். ஆனா மனநிலை பிறந்த நிலைமையிலேருந்து இப்ப கொஞ்சம் தேறி வந்துட்டு இருக்கான், தெளிவாயிட்டான். இப்ப வீட்டுக்கு மீண்டும் அனுப்பிச்சுட்டா அவ தொந்தரவு தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி பயத்துல நம்ம இங்கேயே செத்தரலாம்னு சொல்லி இப்படி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். இந்த அறையில இருக்கக்கூடிய செவுத்துல காரையெல்லாம் பெயர்ந்து கிடக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இவன் முட்டி முட்டி மோதி எல்லாம் அந்த சிதைவு ஏற்பட்டதுதான் கா காரணம்னு சொல்லி சொல்றாரு. இதை நான் வம்பா போச்சு வந்துட்டு அந்த பெண் யார், அப்பேற்பட்ட ஒரு பெண் அப்படிங்கிற பொழுது அந்த பொறுப்பு மருத்துவர் சொல்றாரு, இன்னொரு அறையில ஆஹ் ஒருத்தன் வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, சாமி மாதிரி வச்சு ஒரு பெண்ணுடைய புகைப்படம், அந்த புகைப்படத்துல இருக்கிற பெண்ணு தான் இவனோட மனைவி அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது இவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிருது. என்னடா வந்து அந்த நோயாளிக்கு கடவுள், இந்த நோயாளிக்கு பிசாசு, ராட்சசி, அரக்கி, அப்படி ஒரு பெண் வந்து எப்படி இப்படி ரெண்டு தன்மையா இவங்க ரெண்டு பேர் மனுஷங்கள இதுல இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஆச்சரியம் போது புரிஞ்சுக்கிறாரு. ஓகே, ஆஹ் வேண்டாம் வெறுப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால இவனை இவனை டார்ச்சர் பண்றான், அவன் வந்துட்டு அவனை இழந்துட்டதுனால அவன் வந்து கடவுளா கும்பிட்றான்னு சொல்லிட்டு சரி அதாவது மருத்துவத்துக்கான பரிந்துரை எழுதி கொடுத்துட்டு அவரு போயிடுறாரு. இது ஒரு பதிவு, இது ஒரு கதை. இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு பொருள் அல்லது வந்து ஒரு மனுஷி மனுஷன் இரண்டு பேருக்கு இரண்டு விதமாக தெரியுதான். ஒரு மிகப்பெரிய குற்றம் செய்யக்கூடிய திருடனுக்கும் கூட இன்னொரு பக்கம் வந்து இருக்கும். அவனுக்குன்னு ஒரு குடும்பமோ, அவன் விரும்பக்கூடிய அல்லது காதலிக்கக்கூடிய நேசம் செய்யக்கூடிய வந்து சில மனிதர்கள், அது பெண்ணா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், குடும்பமா வந்து இருக்கலாம், அப்படி ஒண்ணு இருக்கதான் செய்யுது. பெரிய பெரிய தவறுகளுக்கு லஞ்சம் வாங்கி கூட ஊழல் பண்ணக்கூடிய, பஞ்சமா பாதங்களை செய்யக்கூடிய எவ்வளவோ அரசு அலுவலர்கள், காவல்துறைய, அரசியல்வாதிகள், இவரெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவ்வளோ மென்மையா இருப்பாங்க. எந்த அளவுக்கு வெளியில கொடூரமா இருக்காங்களோ அதற்கு எதிர்பாதமா வந்து அவங்க சொந்த விஷயங்கள்ல அவ்வளோ சாஃப்டா இருப்பாங்க. இது இவங்களை போன்ற ஒரு கடவுள்களை வேற எங்கேயும் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தருவாங்க. ஆனா பொதுவா பெரும்பான்மையா பொதுவெளியில அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு சமூகத்திற்கு சேதாரத்தை உருவாக்கக்கூடிய சமூக விரோதிகளா இருப்பாங்க. அதே போல இப்படிதான் எல்லா நன்மை தீமை இதெல்லாம் கலந்ததா தான் சமூகம் இருக்குது. இங்க லாஜிக்னு சொல்லிட்டு எங்கேயும் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ரொம்பவும் நீதிமானா, ஆஹ் ஒழுக்கமா, நேர்மையா, ஆஹ் மற்றவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் தரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் கடைசி காலம் வரைக்கும் வறுமையில, வேதனையில, புறக்கணிப்பின் வழியில, இருந்து வதிந்து சாகக்கூடிய ஒரு நிலைமையும் இங்கதான் இருக்கு. எல்லா தவறுகளையும் செஞ்சுட்டு அதை பத்தி குற்ற உணர்ச்சியே இல்லாம இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் இங்கு சுகபோகமான சௌக்கியமான ஆஹ் புகழ்பெற்ற வெளிச்சத்துல புகழ் வெளிச்சத்துல வாழக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. இப்பேற்பட்ட இந்த உலகத்தை ஒரு பைத்தியக்கார விடுதி, மனநல விடுதி அப்படின்னு சொல்லி அந்த எழுத்தாளர் பதிவு பண்ணி வச்சது ஒன்றும் இங்க குற்றமா நமக்கு தோணல. தொடர்ந்து பேசலாம் நண்பர்களே. உங்களுடைய காதுகளையும் நேரத்தையும் இந்த சின்ன காணொலிக்கு ஒப்பு கொடுத்ததற்கு உங்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.